திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம். தனநாதத்தனதாத்த தந்தன தனநாதத்தனதாத்த தந்தன தனநாதத்தனதாத்த தந்தன தனதான. தலைநாளிற்பதம் ஏத்தி அன்புற உபதேசப் பொருள் ஊட்டி மந்திர தவஞானக் கடலாட்டி என்றனை அருளாலுன் சதுராகத்தொடு கூட்டி அண்டர்கள் அறியா முத்தமிழூட்டி முண்டக தளிர்வேதத்துறை காட்டி மண்டலம் வலமேவும் கலை சோதிக் கதிர் காட்டி நன்சுடர் ஒளிநாதப் பரமேற்றி முன்சுழி கமழ்வாசற்படி நாட்ட முங்கொள விதி தாவி கமலாலைப்பதி சேர்த்து முன்பதி வெளியாகப் புகை ஏற்றி அன்பொடு கதிர் தோகை பரிமேற்கொளும் செயல் மறவேனே. சிலை வீழக் கடல் கூட்டமுங்கெட அவுணோரை தலைவாட்டி அம்பர சிரமாலை புகவேற்ற உந்தொடு கதிர்வேலா சிவகாமிக்கொரு தூர்த்தர் எந்தையர் வரிநாகத்தொடையார் குகந்தொரு சிவஞான பொருள் ஊட்டு முண்டக அழகோனே. மலைமே வித்தினை காக்கும் ஒண்கிளி அமுதாகத்தன வாட்டி இந்துள மலர் மாலை குழலாட்ட நங்கிதன் மணவாளா வரிகோழிக் கொடி மீ கொலும்படி நடமாடிச் சுரர் போற்றுதன் பொழில் வழுவூர் நற்பதி வீற்றிருந்தருள் பெருமாளே.